இன்றைக்கி poondu chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கால் கப் முழு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். ஐம்பது கிராம் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். பூண்டு நல்லா வெந்து வந்தால் தான் chutney நல்லாயிருக்கும். ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும். மூணு தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு போட்ட பிறகு தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். இது நீளமாக இருக்க மிளகாய் வந்து நல்லா பழுத்ததாக எடுத்திருக்கேன். அதை அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி பழுத்த மிளகாயில் chutney செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இந்த சட்னிக்கு பதினஞ்சு மிளகாய் சேர்த்துருக்கேன். இதுக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா வதங்கின பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் சின்னதாக தாளிக்கிற கரண்டி வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். ஒரு காஞ்ச மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்துக்கலாம். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த chutney செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.